ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்தே vlog எடுக்கிறேன். காலையில் இது என்ன அப்படின்னா மஷ்ரூம். இந்த மஷ்ரூம்லாம் இதுக்கு முன்னாடி நான் பார்த்துட்டே இல்லை. பல வகையான மஷ்ரூம் இருக்குது. அன்றைக்கி வந்து வெஜிடபிள் வாங்க போகும்போது இது வந்து ஒரு பாக்கெட்டில் இருந்து, சரி நம்ம வாங்காதது தானே வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கி அதுவும் ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் இருந்துட்டு, இந்த மஷ்ரூம் வந்து வாங்கிட்டு வந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக கறி வச்சா ரொம்ப நல்லது. இனி இது வந்து ரெண்டு நாள் கழிஞ்சிட்டு மூணாவது நாள் வாடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே சில நேரம் வந்து வாடிடும். அப்புறம் வந்து இதை அன்னைக்கே நம்ம வந்து கறி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிரேவி போல் நம்ம வந்து சாப்பாடில் குழச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து தக்காளி பழம் ஆனியன் கட் பண்ணிட்டேன். இங்கே வந்து ரேஷன் கடையிலேருந்து மாமனார் வந்து கோதம்பு வாங்கிட்டு வந்திருந்தார். சரி அதை வந்து புடச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வெளியே நல்ல மழை பெய்யுது, அதனால் வெளியே வச்சு இந்த மாதிரி புடைக்க முடியாது, இங்கே வச்சு புடச்சி நம்ம கழுகிடலாம் அப்படிங்கிறதுக்காக கழுகி கொஞ்ச நேரம் வெயிலில் வெயில் ஒருக்க வெயில் வருது, ஒருக்க மழை லைட்டாக தூறுது, அந்த மாதிரிலாம் இருக்குது. கொஞ்சம் வச்சாலும் ஃபேனுக்கு கீழே போட்டு நம்ம சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அதுவும் வந்து சரி பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் வந்து நல்லா ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு இந்த கோதம்பு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மண்ணெல்லாம் இருக்குது. மண் வண்டு வரதுக்கு சான்ஸ் உண்டு. அந்த மாதிரி ரேஷன் கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போதே அந்த மாதிரி இருக்குது. சரி அதையும் கழுவி வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில், கடுகு, கறிவேப்பிலை, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதில் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழம், ரெண்டு தக்காளி பழம், ஒரு மூணு ஆனியன் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்க வேண்டியதுதான். வதக்கும் போதே நம்ம வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டோம் அப்படின்னா, அந்த சால்ட்டு போட்டால் நல்லா வதங்கும் வதங்கும். அது காரணம் என்ன அப்படின்னா அந்த சால்ட்டுலேருந்து கொஞ்சம் தண்ணி வெடியும்ல, அப்போ அது வந்து வதங்கிறதுக்கு அழகாக ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டைனிங் டேபிளில் பிள்ளைங்க நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா இவ்வளோ நாளாக வாங்கின சாக்லேட், அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வாங்கின சாக்லேட்டு, பிங்கோ, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சு அந்த பேப்பரெல்லாம் பத்திரமா வச்சுருக்காங்க. அதை வச்சு நாங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு கணக்கு போட்டிருந்தாங்க. சரி அதை ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். இங்கே வந்து இது வதங்கிட்டு இருக்குது. இதில் வந்து அந்த மஷ்ரூமை வந்து ரெண்டு மூணாக கட் பண்ணி ரெண்டு மூணு தண்ணியில், ஒரு பச்சை ஸ்மெல் அடிக்குது, அதனால ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா கழுகிக்கிட்டே கழுகிட்டு இதில் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துட வேண்டியதுதான். வதங்கினதுக்கு அப்புறமா மசாலா நமக்கு இஷ்டம் உள்ள மசாலா போடும். சிக்கன் மசாலா இல்லைன்னா வந்து பீஃப் மசாலா, இந்த மாதிரி எதுனாலுமே போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அந்த மாதிரி மசாலா போடலை, கரம் மசாலா மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக சில்லி பவுடர், மல்லித்தூள், இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இல்லை கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி இது பெட்டுன்னு வெந்துடும். அதனால ரொம்ப தண்ணி ஆட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அது வேகக்கூடிய கண்டிஷனில் இங்கே வந்து சுகர் வாங்கிட்டு வந்திருந்தாங்களாம், அதில் ஒன்று ரெண்டு எறும்பெல்லாம் இருக்குது. அது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அது வந்து கண்டெய்னரில் நம்ம வந்து சேர்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையை நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா இதில் வந்து மசாலா வந்து சொன்னது போல் கரம் மசாலா, அதுக்கப்புறமா சில்லி பவுடர், மல்லித்தூள், பெருஞ்சீரகத்தூள், ஜீரகத்தூள். உங்களுக்கு வந்து நமக்கு வந்து அது என்ன சொல்லுவோம், அது வெந்தய இதழ் வேணும் அப்படின்னா வெந்தய இதழ் ஆட் பண்ணிக்கலாம், நல்ல சூப்பராக இருக்கும் இது.
சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம், எதுனாலுமே ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இதில் இந்த மாதிரி வேக வச்சுட்டு பெப்பர் மாத்திரம் தூவி லைட்டாக ஃப்ரை பண்ணது போல் பண்ணி சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து பிடித்தான் இருக்கணும், பிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது என்ன மாடலில் வச்சாலுமே பிடிக்கும். இந்த மாதிரி கிரேவி ஐட்டத்தில் சூப்பராக வந்து ஃப்ளேம் வந்து ஆஃப் ஆகிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஹார்லிக்ஸு நான் அச்சுக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்சம் ஹார்லிக்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். அதனால சில நாள் மறந்துடும். சரி இன்றைக்கி வந்து மூணு பேருக்குமே சேர்த்து நம்ம வந்து செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக ஆறு ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஹார்லிக்ஸ் ரெடி ஆகிட்டு அங்கே வந்து சாயமும் ரெடி ஆகிட்டு ஆஸ் யூஷுவல் நமக்கு பாத்திரங்கள்லாம் குமிய தொடங்கியாச்சு. பாத்திரங்களையும் கழுகி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் நடந்துகிட்ருக்குது. மழை வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு மழை, அதனால வெளியே வந்து இந்த தண்ணி போகிறதுக்கு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராயிரும். அந்த வேலையும் நடந்து முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறமா நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சடங்கு ஃபங்க்ஷன். இந்த சடங்கு வீட்டில் இந்த பொண்ணுக்கு வந்து மூணு மாமா, இந்த மூணு மாமா கொட்டு மேளத்தோடி நேற்றுக்கு வந்திருந்தாங்க. இது என்னடா நீட்டு கொட்டு திடீர்னு கொட்டு, நான் நினச்சேன் எலெக்ஷன் நேரம் ஆனதுனால அதில் ஜெயிச்சதை வச்சு இது பண்ணுறாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா மாமன் மாமன் சீர் கொண்டு வரப்போ உள்ளது. அங்கே போய் சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் ஃபோட்டோலாம் எடுக்க சொன்னாங்க, நாங்கள் ஃபோட்டோலாம் எடுக்கலை. அப்புறமா வரப்போ ஒரு பை போல் வச்சு அதில் பழம், ஜாங்கிரி, ஸ்வீட்டு அந்த மாதிரிலாம் போட்டு தந்தாங்க. நாலு பேருக்கும் நாலு பை கிடச்சிது. இங்கே வந்தால் டக்கு டக்குன்னு வெடி சவுண்டெல்லாம் கேட்குது. அந்த கல்யாண வீட்டில் உள்ள வெடி தான். அது வந்து ஃபினிஷ் ஆகலை. இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தாய்மாமன் போயிருக்காங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கப்ப ஆச்சரியமாக இருந்தது, தாய்மாமன் சீர் இவ்வளோ அழகாட்டு செய்வாங்களா அப்படின்னு. என்னென்ன சீர் கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது. அந்த கொட்டு மேளத்தை கண்ட உடனே எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. பரவாயில்ல, இந்த காலத்துலையும் இருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் செலவு எல்லாம் கனவு பார்த்தா நிறைய வரும். அதனால அதை பின் வாங்குறதுக்கு தான் இந்த காலத்தில் பார்ப்பாங்க. ஆனால் அழகாக செய்திருந்தாங்க. பழம், அதுக்கப்புறமா வந்து ரெட் கலர் பழம், ரெட் கலர் மட்டும் பழுத்திருந்து வந்தோடனே சாப்பிட்டுக்கிட்டோம். இந்த மாதிரி தான் நான் ரெண்டு நாள், இது ரெண்டு நாள் வீடியோ. இங்கே பாருங்கள், அஸ்வின் வந்து ஒரே ஓட்டஞ்சாட்டம், அடங்கிருனா இருக்கவே மாட்டோம். இப்போ தன்னே வந்து விழுந்துக்கிட்டா ஒரு குப்பி தண்ணி குப்பியை அதில் போட்டிருந்தான். அப்போவே நான் சொன்னேன் தண்ணி குப்பியெல்லாம் போடக்கூடாதுன்னு. யாரும் கேட்க கேட்கவே இல்லை, டகார்னி விழுந்துக்கிட்டான். அந்த மாதிரி மாமனார் சீர் வந்து அவங்க நிறைய கொண்டு வந்தாலும் வராட்டாலும் ஒரு அக்காவுக்கு பொண்ணுக்கு நம்ம வந்து சீர் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது அவங்க பெருமையாக நினச்சி கொண்டு வராங்க. மூணு மாமா இருக்கும்போது மூணு மாமாவுமே அழகாட்டு செய்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து என்ன சொல்கிறது, பொண்ணுக்கு வந்து சடங்கு ஃபங்க்ஷன் மூணு தான். அப்போ இனி பெரிய ஃபங்க்ஷன் எடுக்கப்ப எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆறு மாதம் இல்லைன்னா ஒரு வருஷம் கழிச்சு எடுப்பாங்களா இருக்கும். பொண்ணு சின்ன பொண்ணு தான், இனிதான் ஆறாம் கிளாஸ்க்கு போகிறா. அந்த மாதிரி பட்டெல்லாம் எல்லாம் மாமாவும் பட்டெல்லாம் எடுத்து நல்லாவே நடந்தது. அதுக்கப்புறமா அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் வந்து இட்லி இட்லிக்கு வந்து மாவு அரைச்சி வச்சுருந்தேன். கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா லைட்டாக கட்டியாக தான் இருக்கணும் இட்லிக்கு. கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி சால்ட் அவசியத்துக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இட்லி வந்து இட்லிக்கு மாவு வீட்டில் எப்பவும் இருக்கணும். இட்லிக்கு மாவு, தோசை மாவு, ஆப்ப மாவு இந்த மாதிரி இருந்து அப்படின்னா நமக்கு நினச்ச நேரம் எப்போனாலும் சுட்டு சாப்பிட்டுக்கலாம். எனக்கு வந்து மாமனார் வந்து இப்போ இப்போ ஒரு இருபது நாளாக வீட்டில் தான் வந்து சாப்பிட வருவாங்க. காலையில், மத்தியானம், ராத்திரி அந்த மாதிரி. அதனால் தோசை மாவு எப்போமா நான் வச்சுருப்பேன். இன்றைக்கி வந்து ஒரு பர்த்டே, நான் வாய்ஸ் கொடுக்க அன்றைக்கி வந்து பர்த்டே இருக்குது. ஈவினிங் வந்து செவன் தேர்ட்டிக்கு போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். போய் நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு வரலான்னு. இங்கே வந்தால் ஒரே ஃபங்க்ஷன் தான் வந்து இத்தனை நாள் ஆகுது. பரவாயில்ல, ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டே இருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறமா அந்த கவுண்டர் டாப்பு நேற்றுக்கு வந்து மாவு அரைச்சோம்ல, என்னென்னு தெரியல, கிரைண்டர் வந்து ஒரு சின்ன ஃபால்ட்டு, மாவெல்லாம் தெரிச்சு அந்த பித்திலெல்லாம் இதாகிட்டு டைல்லெல்லாம் இதாகிட்டு, சரி அதை வந்து மேலே உள்ளாத லைட்டாக கழுவி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சர்ஃபெல்லாம் போட்டு எடுத்து தொடச்சி எல்லாம் நீட்டாக்கிட்டேன். அதனால நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஸ்டவ்வும் க்ளீன் பண்ணேன். இந்த மாதிரி க்ளீனிங் வேலை வந்து கவுண்டர் டாப்பை எப்போவுமே க்ளீனாக வச்சுருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் எனக்கு வந்து சின்ன கவுண்டர் டாப்பாக இருந்தாலும் கொஞ்சம் க்ளீனாக இருந்து அப்படின்னா வேலை செய்யறதுக்கு நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதனால அந்த வேலையும் நடந்துக்கிட்டு அடுப்படி வந்து எப்போவுமே நீட்டாக இருந்து அப்படின்னா எந்த நேரம் வந்து வேலை செய்யறதுக்கும் நமக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த பாஸ்கெட்டெல்லாம் மாவு பட்டுட்டு சரி அதையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படி. இதில் வந்து பாட்டில், எண்ணெய் பாட்டில் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் தொடச்சி எடுத்து நீட்டாக்கி வச்சாச்சு. காலையிலே வச்சுக்கிட்டேன். காலையில் வெயில் இல்லை, சும்மா துணி வச்சு தொடச்சி எடுத்து அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தான் காலையில் உள்ள வேலைகள்லாம் ஃபினிஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா நரசுஸ் காஃபி இருக்கலாம். என்ன விலை, நூறு வந்து எண்பத்தேழு ரூபா. நான் நாற்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சி ஒன்று வாங்கணும், பிள்ளைங்களுக்கு கட்டங்காப்பி எதுவும் போட்டு கொடுக்கணும்னு ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி கேட்கப்ப தான் தெரிஞ்சு எண்பத்தேழு ரூபா. அப்போ நினச்சேன் பரவாயில்ல இவ்வளோ விலை ஜாஸ்தி ஆகிட்டே அப்படின்னு. அதுக்கப்புறமா வாங்கி கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டேன். அப்புறமா வந்து லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி வந்து சிறுபயிறு போட்டு கஞ்சி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக செங்கல்பட்டு அரிசி கொஞ்சமாக இருந்தது. அதுக்கு வந்து கஞ்சி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இருக்கிறதையும் போட்டு கொஞ்சமாக வந்து பூண்டு, அதுக்கப்புறமா நமக்கு கொஞ்சமாக வந்து அது என்ன சொல்கிறோம் வெந்தயம், இது கூட வந்து சின்ன ஆனியனும் போடுவாங்க. எனக்கு சின்ன ஆனியன் ஸ்மெல் பிடிக்காது, அதனால போடலை. சுக்கு கூட தட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது ஒரு வாசனை போடுவாங்க, நல்லா பிடிக்கும் இது. அதுக்கப்புறமா அதை வந்து சூப்பராக வெந்திருந்தது. அதனால விசில் வச்சுட்டு நான் வந்து என்னென்ன வந்து பேசி ஃபெமிட்டா சட்டை எத்தனை நம்ம நாலு விசில் பயந்து ஓடி போய் பார்த்தேன். அதுக்கப்புறமா ஆஃப் ஆகிட்டோம். ஆஃப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்க்கப்ப கரெக்டாக வந்துருந்தது. நான் சொன்னே போல் இந்த குக்கரில் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் விசில் வழியாக தண்ணியே வராது. அதனால எப்போவுமே நம்ம வந்து கம்பெனி ஐட்டங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே ப்ராப்ளம் இல்லை. அதனால என்ன ஒரு குக்கர் வாங்கணும் பேன் மாடலில், அதுவும் ப்ரெஸ்டீஜ்லேயே வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக நமக்கு வந்து நாள் போயிட்டே இருந்தது. இதில் வந்து தேங்காய் அவசியத்துக்கு தேங்காய் சால்ட்டு எல்லாமே ஆட் பண்ணி கொஞ்சம் கூட வெந்நி தண்ணி ஊற்றி அந்த மாதிரி எல்லோரும் லஞ்சுக்கு வந்து முடிச்சுக்கிட்டோம். இனி நைட்டுக்கு வந்து பர்த்டே வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னத்த vlog finish பண்ணிடலாம். பாய்.